கீழ் வெண்மணி படுகொலை அறியாதவர்கள் இங்க இருந்து என்ன புண்ணியம்? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள் கூலி உயர்வு கேட்டதற்காக 42 பேரை கொலை செய்தவர் கோபால்சாமி நாயுடு. அவர் என்ன பண்ணாரு? தூக்கு குடிசைகளை எல்லாரையும் தள்ளி விட்டு ஒரு கூடைகளை வச்சு தீ வச்சு கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. குடிசைகளை தான் சாக போறோம், கையில் இருந்த குழந்தையாவது பொழைக்கட்டும்னு அந்த கோபாலகிருஷ்ணன் அந்த புள்ள இருந்த தாய் என்ன செய்யறா? வெளியில தூக்கி தன் மகனை வீசுறா. வெளியில வந்து விழுந்த குழந்தையை உள்ளதற்கு போட்டு கொன்ன கொலகார பயல்கள். அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நல்லா கவனிச்சுக்கணும். ஐயா பெரியார் அவர்கள் அவருடைய சாதிக்காரர் என்பதற்காக அந்த கோபாலசாமி நாயுடுக்கு அவருக்கு ஆதரவாக பேசி, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான் இந்த கலவரத்தை தூண்டுறான், இந்த நாடு நாசமா போகுது அவங்களாலதான் என்று அந்த அந்த சிக்கலை வேற பக்கம் திசை திருப்பி விட்டாரே ஒழிய அந்த படுபாதக செயலை கண்டிக்கவே இல்லை. தன்னுடைய சமூகம் சார்ந்தவன் என்பதற்காக அதன் மீது எந்த அழுத்தமும் கொடுக்காத ஐயா பெரியார் அவர்கள் நம்முடைய தாத்தா இமானுவேல் சேரன் கொலைக்கும் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நடந்தது என்ன? ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறார்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தர் நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்குன்றாங்க. இல்லையா நீங்க வந்து பேசினா தான் சரியா இருக்கு கூப்பிட்டு உட்கார வச்ச இடத்துல ராணுவத்திலிருந்து பணி செஞ்சு வெளி வந்திருந்த நம்முடைய இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் எந்திரிச்சு எந்திரிச்சு ஐயாவை 2-3 தடவை கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு இளைஞன் எந்திரிச்சு எந்திரிச்சு தன்னை கேள்வி கேட்கிறாங்கிறதுல நான் இதான் வரமாட்டேன்னு சொன்னேன், சின்ன சின்ன பயிர்களெல்லாம் எந்திரிச்சு என்னை கேள்வி கேட்கிறான் பாரு அப்படின்னு கோபத்துல போக, நம்முடைய தாத்தாவை நம்முடைய ஐயாவை இப்படி கேள்வி கேட்டுவிட்டானேன்னு பக்கத்துல இருந்த அங்க இளைஞர்கள் கோபத்துல நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரனை கொலை செஞ்சிடறாங்க. அவருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அது தெரியாம நடந்துருது. அதுல அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த ஐயா காமராஜர் அவர்கள், தாத்தா காமராஜர் அவர்கள் தயங்குறாங்க. திரும்ப திரும்ப முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல, முத்துராமலிங்க தேவன் கைது செய்யல என்று சொல்லி கைது செய்ய வைத்தவர் ஐயா பெரியார். ஆனால் அந்த கீழ்வெண்மணி படுகொலை இங்கே கொல்லப்பட்ட நம் தாத்தாவும் தேவேந்திரர், அங்கே எரித்துக் கொல்லப்பட்ட 42 பேரும் உழைக்கும் அடித்தட்டு மக்கள், தேவேந்திரர்கள் மக்கள். அவர்களுக்கு அந்த படுகொலைக்கு எதிராக கொலையாளிக்கு ஆதரவான் என்ற பெரியார் இங்கே இந்த கொலையை நடவடிக்கை எடு என்றால் இதிலிருந்து தெரிகிறது அவர் எவ்வளவு பாரபட்சமாக ஒவ்வொரு செயலிலும் இயங்கி இருக்கிறார் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள முடியும்.
ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். இஸ்லாமிய பெருமக்களின் தம்பி ஹுமாயூன் எல்லாம் சொன்னார்கள். என்னுடைய அன்பு சொந்தங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நாடு விடுதலை அடைகிறது. விடுதலை போராட்டத்தில் எல்லோரும், நாட்டு குடிமக்கள் எல்லோரும் பங்கேற்கிறார்கள். அதிலே என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டிற்காக போராடிய மக்கள் இன்றைக்கு பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் இருக்கிறார்கள். முகமது அலி ஜின்னா அவர்கள் தலைமையிலே பெரும்பாலான மக்கள் இந்த நாட்டில் இவர்கள் வெறுக்கிற இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிற அந்த இஸ்லாமிய மக்கள் இந்த நாட்டை அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியார். சிறைப்பட்டார்கள், வதைப்பட்டார்கள், மிதிப்பட்டார்கள். அவர்களெல்லாம் இன்று பாகிஸ்தான் பங்களாதேஷிலே இந்த நாட்டின் விடுதலைக்கு ஒரு போராட்டத்தையும் செய்யாதவர்கள் பாரதிய ஜனதாவிலும் பாராளுமன்றத்திலும். இதுதான் வரலாறு. நன்கு நீங்க கவனிச்சுக்கணும். இந்த நாட்டை 400 ஆண்டுகள் அடிமைப்படுத்திய அந்த வெள்ளைக்காரன் இன்று இந்தியாவுக்கு நண்பர். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய பாகிஸ்தானையும் பங்களாதேஷில் இருக்கிற இஸ்லாமியர்கள் எதிரிகள். இந்த நாட்டில் விளையாட்டுக்காக IPL என்கிற ஒரு சூதாட்ட போட்டி நடக்கிற போது கூட அதிலே இவர்களை அடிமைப்படுத்தி அந்த பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டில் விளையாட்டு வீரனாக வந்து விளையாட முடிகிறது. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய பங்களாதேஷ் பாகிஸ்தானிலிருந்து ஒரு வீரன் கூட IPL போட்டியிலே பங்கேற்க முடியாது. எவ்வளவு பெரிய கொடிய வரலாறு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். நிலைமை எப்படி இருக்குன்னு நீ பாத்துக்க. நாடு விடுதலை பெற்ற பிறகு, பாகிஸ்தான் தனிநாடாக போய்விட்ட பிறகு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அதனுடைய தலைவராக இருந்த லியாகத் அலி கான் அன்றைக்கு நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத், காயிதே மில்லத் என்றால் என் உடன் பிறந்தார்களே வழிகாட்டும் பேரொளி என்று பொருள். அந்த தாத்தா காயிதே மில்லத் அவர்கள்ட்டே போய் அந்த லியாகத் அலி கான், சாஹிபு நமக்கென்று ஒரு நாடு வந்து விட்டது, வாருங்கள் போகலாம் என்ற பிறகு, நான் இங்கே வருவது, இது என் நாடு, இது என் தாய் நாடு, நான் இங்குதான் இருப்பேன், நீங்கள் செல்லுங்கள். ஆனால் இங்கு வாழ்கிற இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணினால் பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தவர்கள் இவர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியம் என்று அனுப்பி வைத்தவன் எங்களுடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக எந்த மொழி இருப்பது என்ற விவாதம் எழுப்பப்படுகிறது. அப்போது இந்திய மொழிகளில் மிக மூத்த மொழி, தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. அப்போது ஒரு மகன் எழுந்து பேசுகிறான், இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றால் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். இந்திய மொழிகளில் மிக மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆசிரியனும் எந்த தொல்பொருள் ஆய்வாளனும் மறுக்க இயலாது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று ஒரு மகன் பேசுகிறான். நேரு எழுந்து, விவாத அறையிலே இருந்த நேரு எழுந்து, சாயிபு, நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் என்ன தமிழை கேட்கிறீர்கள் என்று அவர் சொல்ல, ஏனால் அவர்களுக்கெல்லாம் வட இந்தியர்களுக்கெல்லாம் இஸ்லாமியர் என்றாலே உருது பேசுகிறவர்கள் என்றுதான் அவர்கள் எண்ணம். நீங்கள் உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், நீங்கள் தமிழை கேட்கிறீர்களே என்று சொல்லி அமர்வதற்கு முன் ஒருவன் எழுந்தான், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், ஆகையால் என் உயிர் தமிழ் மொழியே இந்நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று முழக்கத்தை முன்வைத்த என் தாத்தா காயிதே மில்லத் தமிழ் தேசியத்திற்கு பெரியாரா? தமிழ் முட்டாள்களின் பாசை, தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது, தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் என்று சொன்ன சனியன் இந்த நாட்டிற்கு பெரியாரா என்பதை ஆய்வார்ந்த தமிழ் சமூக மக்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள். இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்களே, காயிதே மில்லத்தையும் பழனிபாபாவையும் தாண்டி உங்களுக்கு ஒரு தலைவன் இந்த நிலத்தில் இருந்து விட்டாரா? இருந்து விட்டாரா சொல்லுங்கள். இந்த திராவிட திருவாளர்கள், இந்த தலைவர்கள் எவரையாவது காயிதே மில்லத்தையும் தாத்தாவையும் என் அண்ணன் பழனிபாபாவையும் பற்றி பேச சொல்லுங்கள். நீங்கள் மதவாதத்திற்கு எதிரானவர்கள் தானே, மத சார்பற்ற மகான்கள் தானே, மதவாதத்திற்கு எதிரான புரட்சியாளர்கள் தானே. இவன் யார்? இவன் யார்? மதவாதத்திற்கு எதிராக கடைசி நொடி வரை போராடி தன் இன்னுயிரை தந்த புரட்சியாளன் இவன் தான். பாருங்கள் பெருமக்களே, இவன் தான் தமிழர் நிலத்தில் மதவாதத்திற்கு எதிராக போராடி மாண்ட மாவீரன் இவன் தான். மதவாதத்துக்கு எதிரான பெருமக்களே, மதவாதத்துக்கு எதிரான கூட்டணி அமைத்த மகான்களை ஒருவர் கூட அவனுடைய திருப்புகழை பேசாததுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? ஏன் இஸ்லாமிய இயக்கங்களோ அரசியல் தலைவர்களோ அவருடைய ஓட்டை பொறுக்கி திங்கிற திராவிட திருடர்களோ ஏன் என் அண்ணன் பழனி பாபாவை பற்றி பேச?
ஏன் பேச மாட்டா? ஏன் பேச மாட்டா? ஏன் பேச மாட்டா? என் தம்பி இமாயின் சொன்னது அவன் தான் சொன்னான். அத்தா, நான் செத்தா என் மையத்து மேல திமுக கொடியை போட்டு புதைச்சிருன்னு சொன்னவன் அவன் தான். எங்களை போல அவனும் பைத்தியமா கொஞ்ச நாள் தெரிஞ்சான். அவரை ஒரு நாள் தெளிஞ்சான். நானும் ரொம்ப நாளா தெரிஞ்சேன். எங்க இங்க போற வர. அப்புறம் என்ன ஆயிடுச்சு? கடைசியா என்ன சொல்லிட்டான்? மையத்துக்கு மரணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன பேசிட்டான்? எவனாவது எவனாவது மான தமிழ் மக்கள் எவனாவது திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டான். ஏன் கேட்டான்? ஏன் கேட்டான்? மானமுள்ள தமிழன், அதனால கேட்டான். எல்லாரும் ஆட்டத்தை விட்டு வெளியேறிய பிறகும் அவன் உடன் பிறந்தார்கள் நிக்க காரணம் களத்திலே அதுதான். இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டில நல்ல அரசியலும் இல்லை, நல்ல ஆட்சியும் இல்லை, என் மக்களுக்கு விடிவும் இல்லை, முடியும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதுக்காக தான் நான் நிக்கிறோம். இந்த மைக் இல்ல, ஒரு பைக் இல்ல, ஒரு செங்கல் இல்ல, எதை கொடுத்தாலும் நிப்போம்டா சின்ன பண்ணி. ஏன்னா எங்களுக்கு சின்ன முக்கியம் இல்ல, நாங்க கொண்டிருக்கிற எண்ணம் தான் முக்கியம். அதான் நிக்கிறோம்.